இந்த கண்புரை வேற எந்த டைம்லலாம் வரும்? குழந்தைகளுக்கு வருமானா கண்டிப்பாக குழந்தைகளுக்கு வரும். எப்போ குழந்தைகளுக்கு எந்த விதத்தில் வரும் அப்படின்னா, கண்ணில் ஏதாவது அடிபட்டுச்சுன்னா சிலர் கண்ணில் சதை வளர்ச்சி இருக்கும். அது சில குழந்தைகளுக்கு மட்டும்தான் வரும். எல்லா இடம் எல்லாருக்கும் அடிபடுறப்ப கண்ணில் அடிபட்டுச்சுன்னா அந்த பிரச்சனை வராது. சில குழந்தைகளுக்கு மட்டும், ரொம்ப சொற்பமான குழந்தைகளுக்கு மட்டும் அந்த சதை வள சதை வளர்ச்சி இருக்கும். அவங்க சொல்லுவாங்க, எனக்கு பார்க்குறதுக்கே டிம்மாக தெரியுது, அவ்வளோ கிளியராக தெரிய மாட்டேங்குது, இல்லை எல்லா பக்கமும் தெரியுது ஆனால் அவ்வளோ கிளியராக தெரிய மாட்டேங்குது, கொஞ்சம் டிம்மாக இருக்குது, இப்போ புகை மூட்டை மாதிரி இருக்குது, பனி பனி படர்ந்திருக்க மாதிரி இருக்குது கண்ணு முன்னாடி, எனக்கு கிளியராக தெரியலை, எதிர்த்தாப்புல இருக்கவங்க கிளியராக தெரியலை அப்படிங்கிற மாதிரி குழந்தைய சொல்லுவாங்க. நம்ம கவனிக்காமல் விட்டுருப்போம். இதெல்லாம் நார்மல், கண்ணில் அடிபட்டிருக்குல, கண்ணில் அடிபட்டதால வந்த எஃபெக்ட்டு, ஸோ அதனால் அது வந்துச்சு நார்மல் அப்படின்னு நம்ம நினச்சிக்குவோம். ஸோ அந்த மாதிரி ரொம்ப குழந்தைகளுக்கு வந்துச்சுன்னா அந்த சினரேரியா மேரிட்டிமா ஐ ட்ராப்ஸ் அப்படிங்கிறத நம்ம கண்ணில் ஊற்றுனோம்னா அவ்வளோ ச அவ்வளோ குயிக்காக சரியாயிரும். அந்த கேட்ராக்டுன்னு சொல்லக்கூடிய கண்புரை வந்து அவ்வளோ வேகமாக சரியாயிரும். சினரேரியா மேரிட்டிமா ஐ ட்ராப்ஸை எப்படி நம்ம பயன்படுத்தலாம், அந்த சினரேரியா ஐ ட்ராப்ஸை எப்படி யூஸ் பண்ணணும், பயன்படுத்துகிற விதம் எப்படின்னா, நம்ம கண்ணில் எந்த கண்ணு அஃபெக்ட் ஆயிருக்கோ, எந்த கண்ணில் புரை இருக்குது, எந்த கண்ணில் டிம்னஸாக இருக்குது, அதை தெரிஞ்சுக்கிறணும். புரை தான் வந்திருக்கு நம்ம கண்ணிலன்னு தெரிஞ்சுட்டு தான் அதை பயன்படுத்தணும். ஏன்னா அந்த விஷயத்தில் மட்டும்தான் அது வேலை செய்யும், வேறு எதுக்கும் வேலை செய்யாதுன்ற பட்சத்தில் நம்ம அதை தெரிஞ்சுட்டு தான் அதை பயன்படுத்தணும். அது எந்த கண் அஃபெக்ட் ஆயிருக்கோ அஃபெக்ட் ஆயிருக்க கண்ணில் ரெண்டு சொட்டு ஊற்றணும். காலை, மதியம், இரவு மூணு வேளை மட்டும்தான் யூஸ் பண்ணணும். கண்டினியூஸாக யூஸ் பண்ணணும். அந்த டிம்னஸ் டிம்னஸ் பெட்டர் ஆயிடுச்சு, எனக்கு கொஞ்சம் ஐ கண் பார்வை நல்லா தெரியுது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மூணு வேளை ரெண்டு வேளை ஆக்கலாம், ரெண்டு வேளை ஒரு வேளை ஆக்கிடலாம். நல்லா நல்லா பெட்டர் ஆயிடுச்சு, எனக்கு குணமாயிருச்சு அப்படின்னா அவங்க ஸ்டாப் பண்ணிக்கலாம். நாளடைவில் ஒரு வேளை ரொம்ப நாள் பயன்படுத்திட்டு அப்புறம் நான் சுத்தமாக சரியாயிடுச்சு, கண்ணு நார்மல் ஆயிடுச்சு அப்படின்னா கரெக்டாக ஸ்டாப் பண்ணிடணும். கண்டினியூ கண்டினியூஸாக எந்த ஒரு மருந்தையும் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. சில மருந்துகள் மட்டும் சொல்லுவோம், இது எப்பயுமே வந்து ஒரு இதயத்துக்கு ஆரோக்கியமானது, கண்டினியூஸாக எடுத்துக்கலாம், ஒன்றும் செய்யாது. ஒரு தடவை இதய நோய் வந்துச்சுன்னா திருப்பி இதய நோய் வரக்கூடாதுன்னு சொல்லுவோம். அது எதுக்காக சொல்லுவோம்னா ஒரு பாதுகாப்பு முறைக்காக. இதயம்ங்கிறது ரொம்ப முக்கியமான உறுப்புங்கிறதுக்காக சொல்கிறது. இந்த கண் பிரச்சனையெல்லாம் ஒன்ஸ் சரியாச்சுன்னா சரியானது தான், அது ரொம்ப உயிர்கொல்லியும் கிடையாது, அது குணமாயிடுச்சுன்னா குணமா குணமானது தான். ஸோ அதனால் வந்து அந்த ஐ ட்ராப்ஸ் வந்து அவசியமான கண்ணில் ரெண்டு சொட்டு ஊற்றுறோம், ரெண்டு சொட்டு எந்த கண்ணில் அஃபெக்ட் ஆயிருக்கோ அஃபெக்ட் ஆன கண்ணில் ஊற்றுறீங்க, மூணு வேளைக்கு ஊற்றுறீங்க. அந்த கண் பார்வை டிம்னஸ் குறைய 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 நம்ம அதை வந்து ட்ராப் பண்ணி சுத்தமாக நிப்பாட்டிக்கலாம். தே தேவையை பொறுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.